அடா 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 அடா, இப்படிப்பட்ட ஒரு ஆளை தானே நாங்கள் வந்து தேடிட்டு இருந்தோம். இதுக்கு முன்னாடி 4 ஃபேமிலி வந்து வந்திருந்தது. அந்த 4 ஃபேமிலியுமே மோஸ்ட் ஆஃப் the பீப்புள்ஸ்க்கு வந்து பாசிட்டிவாக மட்டும்தான் வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. But first time, for the first time இந்த சீசனில் நம்ம அமித்தோடைய ஒய்ஃப் வந்து வந்திருக்காங்க. ஸோ அவங்க ஒவ்வொரு பிளேயரை பற்றியும் புட்டு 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 அப்படியே ரிவ்யூ சொல்கிறாங்க பாருங்கள். அமித்க்கு அமித் அவர்கள் இதை புரிஞ்சுக்கிட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், வேற மாதிரி சம்பவம் வந்து பண்ணலாம். ஏன்னா அப்படிப்பட்ட சில வார்த்தைகள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சிவரஞ்சனி அவர்கள் வந்து சொல்லியிருக்காங்க. ஸ்ரீரஞ்சனியா ஸ்ரீரஞ்சனி அவங்க வந்து சொல்லியிருக்காங்க. குறிப்பாக பார்வதியோட லாயல்ட்டி எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கேமுக்காக மட்டும்தான். அவள் அடுத்த கட்ட போகணும் அப்படின்னா அவள் என்ன வேணால் பண்ணுவா. ஸோ அதனால் எப்படி இருக்கணுமோ அப்படி இருந்துக்கோ அந்த பொண்ணுக்கிட்ட அப்படிங்கிற மாதிரி பார்வதியை பற்றி வந்து சொல்லியிருக்காங்க. அண்ட் அரோராவை பற்றி வந்து பார்த்தீங்கன்னா செம்மையாக கணிச்சு வந்து சொல்லியிருக்காங்க. அரோராவெலாம் பயங்கர கால்குலேட்டிவான ஒரு மைண்ட் செட் உள்ள ஒரு ஆள். ஒரு விஷயத்த எல்லாத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா கலெக்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இதை வந்து வீக் டேஸில் வந்து சொல்லலாமா இல்லை வீக்கெண்டில் வந்து சொல்லலாமா அப்படின்னு சொல்லி வெயிட் பண்ணி எந்த இடத்துல சொன்னால் கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லி அடிக்கிற ஒரு ஆள் தான் அரோரா. ஸோ அதனால் அந்த பொண்ணுக்கிட்டையும் அவேராக வந்து இருக்கு அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. அண்ட் சாண்ட்ராவை பிடிச்சி கிளி கிளின்னு வந்து கிழிச்சு விட்ருக்காங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து பேசப்பட்டிருக்கு. அதெல்லாம் என்ன அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் முழுசாக வந்து டிஸ்கஸ் பண்ணலாம். ஸோ இந்த வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அதையும் ப்ரெஸ் பண்ணி ஹாலில் போட்டுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் அப்டேட் பண்ணுற ஒவ்வொரு விஷயமும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும். அதுதாண்டி இந்த வீடியோக்கு குறைஞ்சபட்சம் ஒரு 500 லைக்குன்னு எதிர்பார்க்குறோம். ஸோ லைக்கை போடுங்க, வீடியோ பாருங்கள். வாங்க இந்த வீடியோக்குள்ள வந்து போகலாம். முதல் விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அமித் அவர்கள் வந்து இருக்கார்ல, அந்த மனுஷன் அந்த வீட்டுக்குள்ளே கொஞ்சம் ரியல் ஜென்டில்மேனாக வந்து இருக்காப்ல, ஜென்யூனாக வந்து இருக்காப்ல அப்படின்னு வந்து சொல்லலாம். அண்ட் இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவருக்கு வந்து அந்த கேம் அப்படின்னு சொல்லி வரும்போது அது ஃபிசிக்கலாக இருந்தாலும் சரி, மென்டலாக இருந்தாலும் சரி, அழகாக வந்து விளையாடக்கூடிய ஒரு ஆள், எஃபர்ட் போடக்கூடிய ஒரு ஆள், செம்மையாக பாட்டு பாடுறாப்புல, அவங்க பொண்ணை நினச்சி ரொம்ப வருத்தப்படுறாரு. ஸோ நிறைய விஷயங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சூப்பராக வந்து பேசுகிறாப்புல. குறிப்பாக பார்வதிக்கு நிறைய இடங்களை வந்து சப்போர்ட் பண்ணுறாரு. பார்வதிக்கும் இவருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி வந்து தப்பான ஒரு ஸ்பேச் வந்து பார்த்தீங்கன்னா மற்ற கண்டஸ்டன்ட்டுகள்லாம் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. நேற்றுக்கு வந்து கனி அவர்கள் கூட வந்து பார்த்தீங்கன்னா அதுக்காக சண்டை போட்டாங்க. ஏன்னா கனி அவர்கள் பண்ணது தப்பு, அமித் அவர்கள் அதை கேட்டதுனால கனி அவர்கள் டாய் புய் டாய் புய் அப்படின்னு சொல்லி கத்திருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் சாண்ட்ரா அவர்களுக்கு வந்து லாஸ்ட் வீக்ல நிறைய பேம்பரிங் வந்து பண்ணியிருப்பாங்க. ஏன்னா சாண்ட்ரா அவர்களை லிட்ரலாக எல்லா ஹவுஸ்மேட்ஸும் ஒதுக்கிட்டாங்க. எல்லாரும் ஒதுக்கிட்டாங்களா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா அது தப்பான ஒரு ஸ்டேட்மெண்ட்டாக வந்திருக்கும். அது நானே வந்து தப்பாக சொல்லிட்டேன். ஆக்சுவலாக எல்லாரையும் சாண்ட்ரா அவர்கள் வந்து ஒதுக்கிட்டாங்க அப்படி வேணால் வந்து சொல்லலாம். ஸோ அப்படி ஒதுக்கும் பொழுது சரி ஓகே, இவங்க போயிட்டு போயிட்டு கார்னரில் வந்து உட்காந்துட்டு இருக்காங்க, எப்போதும் அழுதுகிட்டே வந்திருக்காங்களே அப்படின்றதுக்காக நம்ம அமித் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா போயிட்டு பேம்பரிங் வந்து பண்ணிட்டு இருந்தார். பேம்பரிங் மீன்ஸ் தப்பாக இல்லை, அவங்க பிரச்சனைகள் என்ன, ஏன் இப்படி இருக்கீங்க, ஏன் இந்த மாதிரி பண்ணுறீங்க, ஏன் அழுதுகிட்டே வந்திருக்கீங்க, பிரஜன் போனதுனால நீங்கள் ஏன் இவ்வளோ தூரம் வந்து கஷ்டப்படுறீங்க, நாங்கள்லாம் வந்து இருக்கோம், இது வந்து ஒரு கேம் தான், நம்மளும் வந்து போயிடுவோம், கொஞ்சம் இதுவாக இருங்க, ரொம்ப அழுவாதீங்க அப்படிங்கிற மாதிரி ஒவ்வொரு விஷயத்தையும் வந்து பார்த்திங்கன்னா இவர் உட்காந்து வந்து சொல்லிக்கிட்டே வந்திருப்பார். பட் இருந்தாலும் கூட சாண்ட்ரா அவர்கள் வந்து சுத்தமாக வந்து அது அந்த வேர்ட்ஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா வேல்யூவே வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்கவே மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு கொட்டி தீர்க்கக்கூடிய ஒரு இடமா தான் அமித் அவர்கள் வந்து பார்த்துருப்பாங்க. ஸோ அதனால் திவ்யாவை பற்றி கொட்டுவாங்க, பார்வதி பற்றி சொல்லுவாங்க, அப்புறம் கனி பற்றி சொல்லுவாங்க. ஸோ உள்ளே நடக்கக்கூடிய நாடகங்கள் என்ன, என்ன பிரச்சனைகள், அவங்க எப்படி இந்த கேம் அணுகுறாங்க, அதனால நமக்கு எப்படி அஃபெக்ஷன் வந்து வருது. ஸோ இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்களை வந்து பார்த்திங்கன்னா சாண்ட்ரா அவர்கள் வந்து அமித் கிட்ட வந்து ஷேர் பண்ணியிருப்பாங்க. ஸோ இப்படி ஷேர் பண்ணும்போது அமித் அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா முட்டாளாக்கப்பட்டிருக்காங்க சொல்லப்போனால். ஏன்னா அமித் அவ்வளோ தூரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணி அதெல்லாத்தையும் கேட்டு அதுக்கு ஒரு சொல்யூஷன் சொல்லும்போது சாண்ட்ரா அவர்கள் வந்து அதை இம்ப்ளிமெண்ட்டும் பண்ணியிருக்க மாட்டாங்க, காதலோட கூட வந்து கேட்டிருக்கவே மாட்டாங்க. ஸோ இதனால தான் சிவரஞ்சனி வந்து இருக்காங்களா, சாரி ஸ்ரீரஞ்சனி, இவங்க வந்து உள்ளர வந்ததுக்கு அப்புறம் தெறிக்க விட்டுருக்காங்க அப்படின்னு வந்து சொல்லலாம். சொல்லப்போனால் சாண்ட்ராவுக்கெல்லாம் நீ போயிட்டு உக்காந்து பொறுமையாக எல்லாத்தையும் வந்து கேட்க வேண்டிய அவசியமே கிடையாது. சாண்ட்ரா வந்து மலையாளம் பிக் பாஸ் பார்த்துட்டு வந்து வந்திருக்காங்க, தமிழ் பிக் பாஸ் பார்த்துட்டு வந்திருக்காங்க, எல்லா பிக் பாஸையும் கரைச்சி குடிச்சிட்டு வந்து வந்திருக்காங்க. அவங்களுக்கு தெரியும் அவங்க என்ன பண்ணுறாங்க, என்ன செய்கிறாங்க, எப்படி வந்து இது போய் சேரும், எப்படி வந்து போய் சேராது அப்படிங்கிறதெல்லாம் அவங்களுக்கு கிளியராக வந்து தெரியும். அமித், நீ திரும்ப திரும்ப போய் அவங்க வந்து வருத்தப்படுறாங்க, கஷ்டப்படுறாங்க, அழுகுறாங்க, அதுக்கப்புறம் தனியாக உட்காந்து வந்து பேசிகிட்டு இருக்காங்க, தனியாக இருக்காங்க, அவங்களுக்குன்னு யாருமே இல்லை அப்படின்னு சொல்லி சும்மா கன்சர்னோட எப்போதுமே அவங்கள வந்து அணுகாத. அவங்களுக்கு கிளியராக எல்லாமே தெரியுது, எல்லாம் தெரிஞ்சு தான் அவங்க வந்து பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ அதனால் அவங்கக்கிட்ட பி அவேராக வந்து இரு அப்படிங்கிற மாதிரி சாண்ட்ராவை பற்றி போட்டு உட உடனே வந்து உடைக்கிறாங்க சிறரஞ்சனி. ஸோ அதனை தொடர்ந்து வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்மளுடைய அரோரா சிங்க்லர் அவர்கள் பற்றி வந்து பேசுகிறாங்க. ஆக்சுவலாக இவங்களை பற்றி நிறைய பேர் பேசுவாங்க அப்படின்னு சொல்லி நான் எதிர்பார்த்தேன், ஆனால் பேசலை. ஓகேவா? ஏன்னா வந்தவங்க எல்லாருமே வந்து அவங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் அண்ட் அந்த கேமை வந்து எவ்வளோ தூரம் அனலைஸ் பண்ணி பார்க்குறாங்க அப்படிங்கிறது தெரியாது. அவங்களுடைய பசங்க வந்து டிவியில் வந்து வராங்க, அதை வந்து பார்த்திங்கன்னா பார்ப்பாங்க, என்ஜாய் பண்ணுவாங்க. ஓகேவா? நேத்தி கூட வந்து பார்த்திங்கன்னா விஜய் அவர்கள் ஒரு ரிவ்யூ வந்து கொடுத்துருந்தாங்க. அது இவங்க கேட்டதுனால ரிவ்யூ டேரெக்டாக மூஞ்சி முன்னாடி வந்து பெருசாக வந்து நெகட்டிவாகவோ வந்து சொல்ல முடியாது. ஸோ அதனால் வந்து அவங்க சைடில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன பாயிண்ட்ஸை வச்சு மட்டுமே வந்து சொல்லியிருப்பாங்க. வித்தின் ஒரு 2 மினிட்ஸ்க்குள்ளேயே எல்லாரை பற்றி சொல்லி முடிச்சிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஓரிரு வார்த்தைகள் ஒரு ஆளுக்கு அப்படிங்கிற மாதிரி. பட் சிரரஞ்சனி வந்து சாரி சிவரஞ்சனியா, ஐயோ ஸ்ரீரஞ்சனி, இவங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா அமித் கிட்ட யார் யார் எப்படி கேம் பிளே பண்ணுறா, நீ எப்படி பண்ணிட்டு இருக்க அப்படிங்கிறத கிளியராக வந்து பார்த்தீங்கன்னா சொல்லிட்டு இருக்காங்க. வினோத் கிட்ட கூட வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ஒய்ஃப் வந்து வினோத் எப்படி ப்ளே பண்ணணும் அப்படிங்கிறத பற்றி மட்டும் தான் சொல்லியிருப்பாங்க. கமருதீனை கூப்பிட்டு நட்பெல்லாம் வந்து வச்சுக்கோங்க, வெளியே வச்சுக்கோங்க, உள்ளே கூட வச்சுக்கோங்க, அதை பற்றி பிரச்சனை இல்லை, ஆனால் தப்பு பண்ணும்போது தப்பு பண்ணுறா அப்படின்னு சொல்லி ஆன் ஸ்பாட்டில் வந்து கேளுங்க அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து சொல்லியிருப்பாங்க. ஓகேவா? ஸோ இந்த மாதிரி அவங்க அவங்களுடைய ஃபேமிலிக்கு நீ எப்படி விளையாடணும், நீ எப்படி இருக்கணும் அப்படின்ற மாதிரி தான் வந்து சொல்லியிருப்பாங்க. அண்ட் ஜென்ரலாக சொல்லியிருப்பாங்க. பட் இவங்க பர்டிகுலராக ஒரு ஒரு பிளேயரை பற்றி சொல்கிறாங்க. அரோராவை பற்றி சொல்கிறாங்க பாருங்கள், என்ன அருமையாக சொல்கிறாங்க தெரியுமா? அரோராவுக்கு எல்லா விஷயமும் தெரியும், அவங்கள வந்து நீங்கள் வந்து சாதாரணமாக எடை போடாதீங்க. யார் யார் என்னென்ன தவறுகள் செய்கிறாங்க, என்னென்ன பண்ணுறாங்க அப்படிங்கிறத அழகாக நோட் பண்ணி வச்சுக்கிறாங்க. இந்த விஷயத்தை வந்து வீக் டேஸில் சொல்லணுமா, அதாவது சண்டைகள் வருதே அப்போ வந்து சொல்லணுமா, இல்லை டைரெக்டாக வந்து விஜய் சேதுபதி சார்கிட்ட இதை பற்றி நம்ம கன்ஃபஸ் பண்ணலாம், இதை பற்றி நம்ம சொல்லலாம் அப்படின்னு சொல்லி யோசித்து பாயிண்ட் பை பாயிண்ட்டாக பேசக்கூடிய ஒரு ஆள் தான் அரோரா. ஸோ அதனால் வந்து அந்த பொண்ணுங்க ஒன்றுமே தெரியல, அப்படியே எதுவுமே தெரியாமல் வந்து இருக்குது அப்படிங்கிற மாதிரிலாம் நினச்செல்லாம் வந்து இருக்காத, என்ன அழகாக வந்து அந்த கேம் ப்ளே பண்ண தெரியுமா அந்த பொண்ணு அப்படிங்கிற மாதிரி ஸ்ரீரஞ்சனி வந்து பார்த்திங்க அப்படின்னா சொல்லியிருக்காங்க. ஸோ இதனால் அமித்துக்கு ஒரு பெரிய ஹை ஓப்பனிங்காக வந்துருக்கு. அண்ட் ஒன் மோர் என்னென்னா, அழகாக வந்து பார்த்திங்க அப்படின்னா பார்வதியை பற்றி அமித் அவர்கள் வந்து கேட்குறாப்புல, பார்வதி ஏதாவது என்ன தப்பாக பேசுகிறாளா, பின்னாடி பேசுகிறாளா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அமித்தை பற்றி பார்வதி அவர்கள் எதுவுமே தப்பாவெல்லாம் பேசுனதில்லை. அண்ட் பின்னாடி வந்து பார்த்திங்க அப்படின்னா பேசுனதில்லை. ஓகேவா, ஒரு சில இடங்களில் பேசியிருப்பாங்க, ஆனால் தப்பாக பேசியிருக்க மாட்டாங்க. அவங்க இப்படி பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரி தான் வந்து சொல்லியிருப்பாங்க. பட் இதுக்கு வந்து சிறரஞ்சனி என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க தப்பாக பேசுகிறாங்க பேசலை அப்படின்றதெல்லாம் தாண்டி நீ அவங்கள பேம்பர் பண்ணுற, இல்லை அவங்க கூட நீ ஸ்பெண்ட் பண்ணுற, எது வேணால் இருக்கட்டும், ஆனால் அவளுடைய மோட்டிவ், அவளுடைய லாயல்ட்டி எப்பயுமே இந்த கேமுக்காக மட்டும்தான் வந்து இருக்கும், உனக்காக இருக்காது அப்படிங்கிறத ஸ்டேட்மெண்ட்டை செம்மையாக சொல்கிறாங்க. உனக்காக அவங்க லாயல்ட்டியாக நேர்மையாக இருக்க மாட்டாங்க, அவங்க இந்த கேமுக்காக தான் நேர்மையாக வந்து இருப்பாங்க. அப்போ இந்த கேமுக்கு அடுத்த கட்டத்துக்கு நம்ம எப்படி போகணும் அப்படின்னு சொல்லி அவங்க எப்போதுமே யோசிக்கக்கூடிய ஒரு ஆள். ஸோ அந்த இடத்துல நீயே இருந்தாலும் உன்னை மிதிச்சுட்டு அடுத்த கட்டத்துக்கு வந்து போகணுன்னு தான் நினைப்பாங்களே தவிர உன்னை வச்சு உன்னையும் இழுத்துட்டு போகணும் அப்படின்னு நினைக்க மாட்டாங்க. அதனால் அவங்கக்கிட்ட ஒரு லாயல்ட்டின்னு எதிர்பார்க்காத, ஒழுங்காக உன்னுடைய கேமை வந்து விளையாடு. ஸோ அப்படி நீ விளையாடினா மட்டும்தான் உன்னால் வந்து இந்த இடத்துல சர்வைவ் ஆக முடியும் அப்படின்றத கிளியராக வந்து பார்த்திங்கன்னா ஸ்ரீரஞ்சனி அவர்கள் வந்து சொல்லியிருக்காங்க அமித் கிட்ட. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா அமித் அவர்களுக்கு பெரிய ஷாக்கிங்காக வந்து இருக்குது, ஏன்னா இப்படி சொல்கிறாள் நம்முடைய ஒய்ஃப் அப்படிங்கிற மாதிரி. But end of the day அவங்க சொன்ன விஷயங்கள்லாம் கரெக்டு தானே, தப்பு ஒன்றுமே கிடையாது. ஸோ இப்படிப்பட்ட ஆட்களை அனுப்புங்கப்பா, கேம் சுவாரஸ்யமாக இருக்கும். நல்லா தெறிக்க விட்டுருக்காங்க ஸ்ரீரஞ்சனி. ஆனால் எனக்கு என்னென்னா அடுத்த சீசனில் ஒன் ஆஃப் the கண்டஸ்டண்ட்டாக இவங்க வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா இவ்வளோ அனலைஸ் பண்ணி இவ்வளோ பக்காவாக பாயிண்ட் சொல்லும்போது இவங்களை அப்ரோச் பண்ணுவாங்க அப்படிங்கிற மாதிரி தான் நமக்கு வந்து தோணுது. நெக்ஸ்ட் சீசனுக்கு பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன விஷயங்கள் நடக்குது அப்படின்னு சொல்லி. ஓகே மக்களே, ஸ்ரீரஞ்சனி அவர்கள் அமித் கிட்ட சொன்னதை பற்றின உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கமெண்ட்ஸ்ல வந்து பதிவு பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இன்னொரு தவறோட சந்திக்கலாம். Until then bye from Uday. நன்றி, வணக்கம்.